DTCP and RERA approved வாங்குறதுக்கு தயாரான நிலையில் இருக்கிற இந்த 5 ஏக்கர் 55 சென்ட் லேண்டு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இந்த லேண்டை மட்டும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு வாங்கி நீங்கள் ஃப்ளாட் போட்டு சேல் பண்ணீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக சேல் ஆகிடுங்க. ஏன்னா இது வந்து வில்லேஜுக்கு நடுவில் இருக்குது. தார் ரோட் பாயிண்ட் 500 அடிக்கு மேலே இருக்குங்க. ஒரு ஒர்த்தான லேண்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த லேண்டை வந்து நீங்கள் வாங்கி போட்டுடலாம். இந்த லேண்டை சுற்றி பெஞ்சிங்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய லோ பட்ஜெட் லேண்ட் வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம RS லேண்டை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லேண்ட் வந்து எக்ஸாக்டாக நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர்ல இருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இருக்கு. பெங்களூர் சென்னை ஹைவேல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க வரும். ஒரு ஒர்த்தான லேண்டுங்க. வில்லேஜுக்கு நடுவுலே இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டு டோட்டலாக 5 ஏக்கர் 55 சென்ட் இருக்குங்க. இந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருச்சு, நீங்க வாங்க போறீங்கன்னா இந்த நம்பருக்கு டைரக்டா கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு ரேட்டு மற்றபடி எல்லா விஷயமும் இந்த நம்பர் கால் பண்ணி கேட்டுக்குங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டைரக்டா ஓனர்கிட்டே இட்டுன்னு போயிட்டு உட்கார வச்சு பேசி முடிச்சிடலாங்க. ஒரு ஒர்த்தான லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.